அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சொந்தங்கள் அனைவருக்குமே தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் புத்தாண்டு இன்னைக்கு எப்படி போச்சு என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் புத்தாண்டு இன்னைக்கு எப்படி போச்சுன்னா எப்பயும் போல தான். அதாவது வந்து நான் வந்து ஊர்காவல் படையில் இருக்கேங்கிறது நம்ம நண்பர்கள் வந்து ரெகுலர் நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே தெரியும். புதுசாக வர நண்பர்களுக்கு தான் தெரியாது. அதனால அது வந்து என்னென்னா, இந்த நல்ல நாள் விசேஷ நாளில் தான் நமக்கு வந்து டியூட்டி வரும். மற்ற நாள் வீட்டில் இருந்தாலும் அது மாதிரி தான் நேற்று வந்து எங்கள் அரியலூர் மாவட்டத்தில் அரியலூர் பக்கத்துலேயே கள்ளக்குறிச்சிங்கிற ஊர் இருக்குது எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே. அதில் வந்து கலியபெருமாள் கோயில் இருக்குது. அங்கே வந்து எப்பயுமே வந்து இந்த மாதத்துல தேர் ஓடும். அதாவது வந்து இன்றைக்கி தேர் இழுத்து கொண்டாந்து நிலடியில் நிப்பாட்டிட்டாங்க. நாளன்னைக்கு ஏகாந்தம். மறுபடியும் நாளைக்கு மதியம் டியூட்டிக்கு போகணும். அந்த டியூட்டிக்காக, தேர் டியூட்டிக்காக நேற்று மதியமே நான் டியூட்டிக்கு போயிட்டேன். நைட்டு ஃபுல்லாக அங்கே டியூட்டி தான். காலையில் ஒரு மணி போல் தான் 12 மணிக்கு தான் அனுப்பி விட்டாங்க டியூட்டி முடிச்சுட்டு. அதனால் வந்து இன்றைக்கி நம்ம வந்து இன்றைக்கி முதல்ல வீடு கட்டி மொதல் ஃபங்க்ஷன் வந்து விசேஷ நாள்னு வந்து அந்த தமிழ் புத்தாண்டு தான் நமக்கு வந்திருக்கு. இருந்தாலும் நம்மளால் காலைல வீட்டில் இருக்க முடியல. நான் வந்து வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், எனக்கு சாயங்காலம் தான் டியூட்டி முடியும்னு சொல்லிட்டாங்க, நான் சாயங்காலம் ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்றைக்கி வருஷம் மொதல் நாளுங்கிறதுனால அஜய் தான் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை வந்து கழுவுனது அஜய் தான். இன்னைக்கு அஜயும் தங்கச்சி பொண்ணு சின்ன பொண்ணும் ரெண்டு பேருமே வந்து இது என்ன சும்மா சின்ன வீடு தானே, பொருள்லாம் எட்ட எட்ட அப்படியே செலாப்பில் இருக்குது. சும்மா கீழே மட்டும் தண்ணி ஊற்றி அலசி விட்டு அஜயும் யாழினியும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேன் அஜய்கிட்ட ஃபோன் போட்டு, வீட்டை மட்டும் எப்படியாவது அலசி வச்சிரு தம்பி, நான் எப்போ வந்தாலும் வந்து சாப்பாடு செஞ்சு படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. அதனால நான் சாயங்காலம் ஆகும் வரேன் அப்படிங்கிறதுனால வந்து தம்பி வந்து நமக்காக எதுவும் தனியாக எடுக்கலை. அதாவது வந்து சித்திரை 1க்கு வந்து வருஷ பிறப்புக்கு எங்கள் ஏரியா பக்கம்லாம் நான்வெஜ்ஜு செஞ்சு வடைலாம் சுட்டு வச்சு தான் படைப்பாங்க. ஒரு சில ஊரில் எப்படிங்கிறது என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு சில ஏரியாவில் வெறும் சாம்பார் வடை பாயசம் தான் செய்வோம்னு சொல்கிறாங்க. உங்கள் உங்கள் ஊரில் என்னங்கிறது மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அதனால் வந்து அக்கா தான் ஆள் இல்லையே, இங்கேயே சேர்த்து செஞ்சு படைச்சி ஒன்றா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தம்பி வந்து அங்கே மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டான். அப்புறம் நான் திடீர்னு வந்துட்டேன். வந்ததும் தம்பி வீட்டில் வந்து 1/2 கிலோ மட்டன் எடுத்துருக்காங்க. அந்த மட்டனில் வந்து நமக்கு வந்து கொஞ்சோண்டு கொடுத்தாங்க. ஒரு இது 1/4 கிலோ வருமா, 200 கிராம் வரும். இது வந்து நமக்கு வந்து சாயங்கிறதுக்கு இவன் முதல்ல அப்புறம் வீடு கட்டி இப்போ தான் மொதல் வருஷம் வருஷப்பிறப்பு வந்திருக்கு. அதனால் ஒரு காப்படி அரிசி போட்டு சோறாக்கி அதுக்கு தான் சின்னோண்டு மண் சட்டியில் வைக்கிறேன் ஆட்டுக்கறி குழம்பு. அந்த கறியை போட்டு கொஞ்சோண்டு குழம்பு வச்சு ஒரு 1/4 கிலோ கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். அதெல்லாம் அரைச்சி இன்றைக்கி சுடணும். இதுதான் இன்றைக்கி வந்து நம்மளோட தமிழ் வருடப்பிறப்போட ஸ்பெஷல் நம்ம வீட்டில். அதுவும் வடையில் ஒரு ஸ்பெஷல் இருக்குது. அது என்னங்கிறது முழு வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் என்னென்னு தெரியும். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன நண்பர்களே, இன்றைக்கி என்னென்ன சாப்பாடு, இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து வருஷ பிறப்புக்கு என்ன ஸ்பெஷல் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்றைக்கி காலையிலே வீட்டில் இருந்திருந்தேன்னா மீன் மட்டும் எடுத்து, மீன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மட்டன்லாம் அதிகம் நான் எடுக்க மாட்டேன். அங்கே அம்மா வீட்டுமே சரி எடுக்க மாட்டோம். மீன் எடுக்கலான்னு இருந்தேன். அப்புறம் மட்டன் கொஞ்சோண்டு இப்போ வந்து அர்ஜென்ட்டுக்கு ஏதோ சாப்பாடு செஞ்சு படைச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்தேன். அஜய் வந்து வீட்டை கழுவி வச்சுதான் எனக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாக இருந்துச்சு. நான் வந்து வீட்டுக்குள்ளே வரல. டக்கு டக்குன்னு யூனிஃபார்ம்லாம் அலசி போட்டுட்டு நானும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அஜய் போய் கிணத்து தண்ணி ஒரு குடம் மொண்டு வர சொல்லிட்டு ஒலை வைக்கிறதுக்காக. அப்புறம் நான் கடைக்கு போய் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தேன். இந்த சூடம் பற்றி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பாடை செஞ்சு படைச்சி சாப்பிட்டு படுத்து தூங்குற வேலை தான், வேறு எந்த வேலையும் இல்லை. இன்றைக்கி உங்களோட தமிழ் வருஷப்பிறப்பு எப்படிலாம் போச்சு, என்னென்ன இன்றைக்கி உங்கள் வீட்டில் ஸ்பெஷலு, யாரெல்லாம் கோயிலுக்கு போனீங்க, எல்லாத்தையுமே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் என்னென்ன கோயிலுக்கு போனீங்கன்னு. இந்த எங்கள் ஏரியாவில் இருக்கிறவங்க யாராவது, எங்கள் டிஸ்ட்ரிக்ட்காரவங்க யாராவது இன்றைக்கி கலியபெருமாள் கோயில் தேருக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நாளைக்கு மதியமும் நான் போவேன். நாளைக்கு மதியம் போய் நாளை நைட்டு யாகம் அதை முடிச்சுட்டு தான் நாளானே மதியம் தான் வருவேன் வீட்டுக்கு. டியூட்டி முடிச்சுட்டு. உங்கள்கிட்ட பேசிட்டே கடலப்பருப்பு போட மறந்துட்டேன். சரி விடு, நம்ம வைக்கிறது தான் குழம்பு, சாப்பிட்றது நானும் அஜய் தான், ரெண்டு பேருக்கு இது போதும் நண்பர்களே. இது வந்து எனக்கு என்னென்னா கொஞ்சம் என்ன சங்கடமாக இருக்குன்னா, நாங்கள் பிறந்ததுலேருந்து எந்த ஒரு ஃபங்க்ஷனும் நாங்கள் தனியாக இன்ன வரைக்கும் இருந்ததே இல்லை. எந்த ஒரு விசேஷனாலும் நானும் அஜயும் தனியாக கொண்டாடினதே இல்லை. அது இந்த டைம் தான் நாங்கள் வந்து கொண்டாடுறோம். உப்பு வந்து இப்பயே போட்டுக்கோம், அப்போ தான் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும். இல்லை அஜய், இன்ன வரைக்கும் நம்ம வந்து தனியாக எதுவுமே செஞ்சதே இல்லை.
ஆ.
அதாவது வந்து அம்மா வீட்லேயே இருந்ததுனால அம்மா, அப்பா, தம்பி அப்புறம் தம்பி கல்யாணம் ஆனதுலேருந்து தம்பி பொண்டாட்டி அப்படின்ட்டு 5-6 பேர் சேர்ந்து எதாக இருந்தாலும் விசேஷ நாள்லாம் கொண்டாடி எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அதெல்லாம் மறக்கவே முடியாது. இன்னைக்கு வந்து எல்லார் வீட்லேயும் வருஷப்பிறப்பு ஸ்பெஷல் தான். இருந்தாலும் இதெல்லாம் எங்களுக்கு ஒரு புதுசாக இருக்குது. இப்போ தான் நாங்கள் வந்து இதெல்லாம் புதுசாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா நாங்கள் வந்து தனியாக வந்துட்டோம். தனியாக வந்து பண்ணுறதுனால இதெல்லாம் எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குது.
கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சேன் இந்த ரவுண்டு கறிக்கும். அம்மா இங்கே தான் இருந்தாங்க. அம்மா சொன்னாங்க, ஆமாம் இந்த 4 கறிக்கு எதுக்கு நீ இஞ்சி பூண்டுலாம் போட வேணாம், வெறும் வெங்காயம் தக்காளி போட்டு தண்ணியாக வை, நல்லா வாசமாக நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. எப்பயுமே நாங்கள் வந்து மட்டன் குழம்பு அதிகமாக மட்டன் எடுக்க மாட்டோம். ஏன்னா மட்டன் தான் 800 1000 ரூபாய் விற்கிது. அதனால் கொஞ்சம் எப்பயாவது எடுப்போம். அப்படி எடுத்தாலுமே வந்து அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, இந்த கிரேவி மாதிரி வைக்கிறது அம்மாவுக்கு பிடிக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும்பாங்க. ஏன்னா மட்டன் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்டா தான் அது வந்து கறியே இல்லைனாலும் பரவாயில்ல, அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும் அப்படிம்பாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சிச்சு. கறியை போட்டு சின்னோண்டு சட்டியாக இருக்குதான், ஆனால் கைக்கு வருது. எப்பா நிறைய கையை பிடிச்சிருக்குண்டா. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கோ. அரிசி வேகிறதுக்கு இன்னும் வெந்து தொலைல. கறி நல்லா வேவுது, கிரேவி ஆகுது. ஒரு ரவுண்டு குழம்பு வச்சுக்கோ நண்பர்களே. அம்மா போதும், ஒரு குசம் போதுமா? பத்தாது, இன்னொரு குசம் வைக்க. அப்போ தான் கறி வேகும் நல்லா ஆட்டுக்கறி. வைக்கிறது இறக்கிட்டு அந்த கடலை பருப்பு போய் மிக்சியில், இங்கே மிக்சி இல்லை, அங்கே போய் தம்பி பொண்டாட்டி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து சொல்லணும். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு நம்ம வீட்டு ஸ்பெஷல். குழம்பு வந்து கொதிக்கட்டும் நண்பர்களே. நம்ம வந்து வடைக்கு வந்து வெங்காயம் பச்சை மிளகாலாம் அரிஞ்சு வைக்கலாம். சாப்பாடு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும், அதனால் சிம்மில் வச்சு அதை வந்துட்டு வைக்கிற அருவாமனைனா வந்து நல்லா நைஸாக செய்யலாம். அந்த கத்தியில் எனக்கு வந்து பொடியாக அரிய தெரியல, அதனால வந்து நான்
நீ அருவாமனை கொடுத்தாலே நல்லா அறியும்ட்ட.
இவன் தான் வந்து அரிஞ்சு கொடுக்குறான். நான் வந்து கையாலே வந்து நைஸ் ஆக்கிட்டேன். குழம்பு வந்து இறக்கி வச்சாச்சு நண்பர்களே. போதும், கொஞ்சோண்டு குழம்பு தான் கூட்டி வச்சேன், 2 பேருக்கு போதும். அதனால் இந்த குழம்பு வந்து வச்சு முடிச்சாச்சு. சாப்பாடும் வடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன வேலை பண்ண போகிறோன்னா, மாவு போய் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் தான் அரைச்சேன் கடலைப்பருப்பு. இதில் வந்து இந்த வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் போட்டுக்கலாம். உப்பு பெருஞ்சீரகம்லாம் போட்டு அரைச்சிட்டேன். அரைக்கும்போது இந்த வடையில் ஒரு ஸ்பெஷல்னு சொன்னல, அது என்னன்னா, இது வந்து கருவேப்பிலை கிடையாது, தண்டுக்கீரை. கருவேப்பிலையும் போடணும். அது வந்து நான் பறிச்சுட்டு வரல.
தண்டு கீரை நம்ம வீட்டு தோட்டத்தில் இப்போ தான் நாற்று விட்டு ஒரு 15 நாள் கூட ஆகலை, சின்ன சின்ன கீரையாக வந்துருந்துச்சு. அந்த மாதிரி பொடி பொடியாக தண்டுக்கீரையை, தண்டுக்கீரைன்னு சொல்லலாம், முளைக்கீரைன்னு சொல்லலாம். தண்டுக்கீரையை வந்து பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். இதை போட்டு வந்து கடலைப்பருப்பு வடை, அந்த கடலைப்பருப்பு பருப்பு வடை சுட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நீங்கள் என்ன ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. கீரை வடை, கீரை போண்டா நிறைய பேர் சுட்டிருப்பீங்க, தெரியாதவங்க இருந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி வருஷ பருப்பில் ஸ்பெஷல் இதுதான். எனக்கு வந்து பருப்பு வடை அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை, பிடிக்காது. நான் உளுந்த வடை தான் நிறைய சாப்பிடுவேன். உளுத்த வடை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இன்றைக்கி இப்போ அர்ஜென்ட்டுக்கு பருப்பு வடை தான் டக்குன்னு ஊறும், உடனே ஊற வச்சு அரைக்கலாம். அதனால் இதை ஊற வச்சாச்சு. எனக்கிட்ட வெறும் பருப்பு வடையை சுட இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரிக்கு நம்ம கொல்லையில் தான் கீரை கிடக்க, போய் நான் பறிச்சுட்டு வந்து சுடலாம் அப்படின்ட்டு பறிச்சுட்டு வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சோம். இந்த வடையை சுடலாம் நண்பர்களே. வடையை சுட்டுட்டு உடனே சாமி கும்பிட்ற வேலை தான். சாமி கும்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்கணும். பசி கூட இல்லை எனக்கு, தூக்கம்தான் வருது. என்னடா நான் தூக்கம் வருதுன்னு சொல்கிறேன், நீ கொட்டாவி ஆன்னு வாயை பொழக்கிற. நைட்டு ஃபுல்லாக தூங்காத என்ன பண்ண? நான் தான் டியூட்டி பார்த்துட்டேன். நண்பர்களே, வடை சுடணும், எல்லோரும் ரெடி பண்ணி வானல் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு அஜய் அஜய் அஜய்னு கத்துறேன். இங்கேருந்து அந்தாண்ட போய் அம்மா வீட்டில் டிவி பார்க்க போயிட்டான். எடுக்க ஆள் இல்லை, நான் என்ன பண்ணுறது? நான் வடையே சுட்டுட்டேன். ஒரு ஈடு வடையே சுட்டுட்டு ரெண்டாவது ஈடை போட்டுட்டேன். அது என்ன 1/4 கிலோ பருப்பு தானே, கொஞ்சம் தானே, அதனால் வடையே சுட்டாச்சு. ரெண்டு ஈடு வடையே சுட்டாச்சு. இப்போ தான் துறை வந்து வீடியோ எடுக்க வந்திருக்காரு. வடையே சுட்டாச்சு நண்பர்களே, அவ்வளோதான். நம்ம வருஷ பருப்பு ஸ்பெஷல்லாம் அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம சாமி கும்பிட வேண்டியதான் அடுத்து. டேய் இலை போய் அறுத்துட்டு ஓடியா, ஓடு ஓடு ஓடு.
ம். நீ முடிச்சாதானே நான் போக முடியும். ம்.
ம்.
ஒரு வழியாக சோறு சாப்பிட போகிறோம்.
ஒரு வழியாக சோறு சாப்பிட போகிறோம் படைச்சி. இது மாதிரி ஃபங்க்ஷன் நாள்ல இந்த இலை போட்டு படைச்சாலே அது ஒரு இலைக்கு ஒரு தனி மகிமை தான்.
ம். இன்னும் கொஞ்சம் ஊற்றுதுல. ம் ம். 3 வடை.
3 தான் வைக்கணுமா?
ம். நீரை விளைய விட்டு சாமி கும்பிட வேண்டியதான். பத்தியை கொளுத்தி வை.
சாம்பிராணி வாசம் மூக்க தொலைக்குது.
சாமி நானா நம்ம குலதெய்வத்தை நினை வேண்டிக்க மனசில். ம். இந்தா சின்ன ரொட்டி. என்னடா காக்காயை ஊத்துனா மாடு கத்துது. கா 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 கா.
அங்கே போய் வைம்மா. அம்மா, அங்கே போய் வைம்மா. இங்கே அப்படியே அந்த கல் மேலே ஏறி வை.
கா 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 கா. எம்மா நொடிக்குதுடானே.
டக்குன்னு வச்சிரு.
கா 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 கா. அப்பா ரொம்ப சந்தோஷம், காக்கா படம் எடுத்துருச்சு. ஜெய் ஜெய், எப்படி இருக்கு?
ம்.
போதுமா? உப்புலாம் எல்லாம் கரெக்டாக இருக்கா? ஓகேவா? நல்லா இருக்கா குழம்பு?
எல்லாமே நல்லா இருக்கு.
சரி, ஓகே நண்பர்களே, இந்த வருஷம் வருஷ பிறப்பு எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்து வருஷ பிறப்பு எப்படிலாம் போச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. அஜய் வந்து பயங்கர பசி சாப்பிட்டுட்டு இருக்கான், அதனால தான் அவனை காட்டி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம வந்து இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் குடும்பத்தோட சந்தோஷமாக வருஷப்பிறப்பு கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்டில் சொல்லுங்கள் உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன சாப்பாடுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.